மே 1 உழைப்பாளர் தினம். உழைப்பாளர்கள் பற்றியும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுகளை நம்ம சேமிக்கிறத பற்றியும் சேமிப்புடைய பயன்களை பற்றியும் தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டு உழைப்பாளர்கள் பற்றி நம்ம பேசிடுவோம். அதாவது பல வருடங்களுக்கு முன்பு அயல் நாடுகளாக இருந்தாலும் சரி, நம்ம இந்தியாவாக இருந்தாலும் சரி, 18 மணி நேரங்களுக்கு மேலே வேலை பார்த்துருக்காங்க பல வருடங்களுக்கு முன்பு. இப்போ நடைமுறையில் இல்லை, பல வருடங்களுக்கு முன்பு. அப்போ 18 மணி நேரம் வேலை பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு காலகட்டத்துக்கு மேலே புரட்சி ஏற்படுது. புரட்சி ஏற்பட்டு அந்த புரட்சியோடைய பயனாக தான் 8 மணி நேரம் வேலையாக ஃபஸ்ட்டு அதுக்கு முதல்ல 10 மணி நேரமாக ஆக்கிட்டு அப்புறம் 8 மணி நேரமாக அவங்க வேலை நேரங்களை குறைச்சிருக்காங்க. அந்த 10 மணி நேரம் குறைக்கப்பட்ட 18 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரமாக குறைக்கப்பட்ட அந்த நாளை தான் மே 1 அந்த அப்ரூவல் கொடுத்துருப்பாங்கல்ல, அப்போ இனிமேல் 10 மணி நேரம் நீங்கள் வந்தால் போதும்ப்பா, 18 மணி நேரம்லாம் நீங்கள் வேலை செய்ய வேணாம் அப்படின்ட்டு வந்து அந்த அறிவிச்சிருப்பாங்கல்ல, அந்த நாள் தான் வந்து மே 1ன்ற மாதிரி கொண்டாடுறாங்க. இப்படி தான் வந்து மே 1 வந்து உழைப்பாளர் தினமாக கொண்டாடுறோம். அதனால் பாருங்கள், அப்போ 18 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. அதில் உங்களுக்கு என்ன டைம் கிடச்சிருக்கும் வேலை பார்க்க? இந்த சாப்பிட்ற டைம், இந்த உட்காந்து சாப்பிடுவாங்களா நின்று சாப்பிடுவாங்களான்னு தெரியாது. சாப்பிட்ற டைமு, அப்புறம் தூங்குற டைம். தூங்குற டைமே கம்மின்னு தான் நினைக்கிறேன். ஒரு 4 மணி நேரம் அப்படி தான் தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் புரியல. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் வந்து தராங்க. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்ன்றாங்க. அதில் வந்து 18 மணி நேரம் வேலைக்கே போயிடுச்சுன்னா மீதி நேரங்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஒரு 4 மணி நேரம் தான் தூங்கியிருப்பாங்க போல இருக்குது. மீதி 2 மணி நேரம் அவங்க வீட்டில் சொந்த வேலைகள் இருந்திருக்காதா? அதை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அதனால் 8 மணி நேரம் வேலை இப்போ ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேமிப்பு. இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஒரு 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், காசை எப்படி நம்ம சேமிக்கலாம்? எனக்கு நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். நானே, என் மனைவி, என் பையன் 3 பேர் வாடகை வீட்டில் இருக்கோம். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி வசதி எப்பயுமே இருக்கும். இந்த வெயில் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். வீட்டுக்கு அருகாமையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதியவர் இருக்கார். 70 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் இருக்கார். பாட்டி இருக்காங்க.
வீட்டுக்கு அருகாமையிலேயே. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கெலாம் பிரச்சனையே கிடையாது. போர்லாம் இருக்குது, தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா, தினசரி வந்து ஒரு பெரிய பேரல், ஒரு பல லிட்டர் தண்ணி பிடிக்கக்கூடிய பேரலில் வந்து டெய்லி அடிப்பம்பு மெட்ரோ வாட்டரில் இந்த வயதுலேயும் வந்து அவர் தண்ணி அடித்து, குழாவில் தண்ணி அடித்து அதை நெப்பி வைப்பார். அப்போ கூட வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன அது இவர் வந்து வீட்டில் தண்ணி வருது, இருந்தாலும் மெட்ரோ வாட்டரில் தண்ணி அடித்து இந்த வயசான காலத்தில் ரெஸ்ட் எடுக்காமல் ஊற்றி வைக்கிறாருன்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து அவரை நான் பார்ப்பேன் எப்பயுமே. பார்த்துட்டு வேலைக்கு போகும்போது காலையில் வந்து பார்த்திங்கன்னா குழாவில் வந்து தண்ணி அடித்து நெப்பிட்டுருப்பார். நான் பார்ப்பேன், பார்த்து சிரிச்சுட்டு போவேன். சிரிச்சுட்டுனா ஸ்மைல் பண்ணிவிட்டு போயிட்டு வரேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஆனால் வந்து டெய்லி இது ரொட்டீனாக அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார். மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, ரொட்டீனாக பண்ணிகிட்டே வர்றாரு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இப்போ நம்ம வீட்லேயும் இப்போ நாங்கள் இருக்க வாடகை வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது, இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பிரச்சனை வருது வீட்டில், தண்ணி வரலை. அந்த எப்படி சொல்கிறது, தண்ணி வரப்பு வீடு வரல, சுத்தமாக தண்ணி வரல. அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த 70 வயது மதிக்கத்தக்க முதியவர் வந்து எங்களுக்கு அந்த பேரல் ஃபுல்லாக தண்ணியை வந்து எங்களுக்கு கொடுக்குறாரு. இது எவ்வளோ பெரிய விஷயம். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன கருத்து கிடைக்குது? அதாவது அவருக்கு தண்ணி இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தண்ணி வந்து அவருக்காக அவர் சேமிக்கலை. அப்போ தான் ஒரு பெரிய உண்மை அவர் சொல்கிறாரு. ஏன்ப்பா எங்கள் வீட்டில் தண்ணி இருக்குது, எனக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த தண்ணி வந்து அவர் வந்து ஒரு வீட்டு வாடகைக்கு விட்ருக்கார். அவர் அந்த பேரல் ஃபுல்லாக அவர் தண்ணி நெப்பி வைக்கிறது. எங்களுக்கு வந்து சப்போஸ் எங்கள் வீட்டில் தண்ணி வரலன்னா நாங்களும் யூஸ் பண்ணிப்போம், எங்கள் குடுத்தனக்காரங்களும் யூஸ் பண்ணிப்பாங்க, நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். எவ்வளோ பெரிய உயர்ந்த உள்ளம் பாருங்கள். அந்த மாதிரி நானா சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், ஒரு மாதத்துக்கு 1000 ரூபா சேமிக்கலாம். நீங்கள் வந்து 20,000 சம்பாதிக்கலாம், 40,000 சம்பாதிக்கலாம், 60,000 சம்பாதிக்கலாம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேமிப்பை கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன் பாருங்கள். எப்பயுமே வந்து நம்மக்கிட்ட காசு இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்மளுக்குன்னு சில இது வரும், செலவுகள் வரும். நம்மளுக்கு வருமானத்துக்கு மேலே செலவு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் சேமிப்புலேருந்து எடுத்துக்கலாம். சேமிப்புலேருந்து நீங்கள் சேமிப்பு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு 1000 ரூபா போட்டு வச்சுருந்தா கூட, ஒரு 1000ன்றது ஒரு 2000 ரூபா போட்டு வச்சா வருஷத்துக்கு 24 ரூபா வந்துடுது. 25 ரூபா, ஒரு 1000 ரூபா போட்டால் 25 ரூபா, அது வந்து பெரிய அமௌண்ட்டு.
25 ரூபான்றது பெரிய அமௌண்ட்டு. 1 லட்சமாக பெரிய அமௌண்ட்டு. அந்த 1 லட்சத்தில் கால்வாசி 25,000 ரூபா. இந்த மாதிரி வந்து சேமிப்பு கணக்கு பண்ணுங்க. அதாவது கண்ணுக்கு தெரியாமல் சேமிச்சு வச்சிடணும். அப்பா சொல்லுவார், எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், முரளிகிருஷ்ணன் அண்ணன் ஒருத்தர் இருக்கார், நம்மளுக்கு என்றைக்குமே ஆலோசனை பண்ணுவார். அவர் வந்து சொன்னது தான். இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட நீங்கள் கடன் வாங்குறீங்க, கடன் வாங்கிட்டு ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்குறீங்க, 1000 ரூபா வட்டி. இந்த காலத்தில் 2 பைசா வட்டிலாம் கிடையாது, மேக்ஸிமம் 10 பைசா வட்டி தான். அவர் எடுத்துக்காட்டுக்கு ஒரு 1000 ரூபா வந்து நீங்கள் வட்டி கட்டுறீங்க, 2 பைசா வட்டி. அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன், ஒரு 1000 ரூபா வட்டி கட்டுறேன்னு நினச்சிக்கிட்டு அந்த வட்டி காசு எப்படி நீங்கள் கொடுக்கணும்? கொடுக்கலன்னா அவங்க திட்டுவாங்கன்ற அந்த பயம் இருக்கும். ஐயோ வீட்டுக்கு முன்னாடி வந்து சத்தம் போட்டுருவாங்கன்னு பயம் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் ஒரு 1000 ரூபா போட்டு வைங்கன்னு அவர் சொன்னது. நானும் அதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். நான் வந்து அடுத்த மாதத்துலேருந்து அந்த ஒரு 1000 ரூபான்றதை நான் போட்டு ஃபாலோ பண்ண போகிறேன். இன்னும் நிறைய இருக்குது. ஃபண்டு, சில பேர் ஃபண்டு கட்டுவாங்க, சில பேர் வந்து எல்ஐசி கட்டுவாங்க, சில பேர் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி போட்டு வைப்பாங்க, சில பேர் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைப்பாங்க. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சேமிப்பு தான். எல்ஐசியில் கட்டுறது அது வீண் போக போகிறது இல்லை, அது நம்மளுக்கு தான் வரும். ரெண்டாவது எல்ஐசியில் வந்து பிளான் இருக்குது. இன்சூரன்ஸ் பாலிசின்றது அது அப்பாற்பட்ட விஷயம். எல்ஐசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான் இருக்குது, சேமிப்பு பிளான். அதாவது வந்து உங்களுக்கு உங்கள் பையன் பேரில் போடலாம். உங்கள் பையன் பேரில் போட்டால் பையன் 18 வயசு ஆகும்போது அந்த அமௌண்ட் மெச்சூரிட்டி ஆகி உங்களுக்கு வரும். அந்த மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபண்டு கட்டுறது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீபாவளி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது கோல்டு காயின் கொடுப்பாங்க, அதுவும் உங்களுக்கு சேமிப்பு தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் சேமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போஸ்ட் ஆஃபீஸில் சேமிக்கிறதே கிடையாது. ஒரு சில பேர் சேமிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது போஸ்ட் ஆஃபீஸில் சேமிக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த உழைப்பாளர் தினம் முன்னிட்டு ஒரு சபதம் எடுப்போம். மாதம் ஒரு 1000 ரூபா இல்லை 500 ரூபா சேமிப்போம் அப்படின்ற ஒரு சபதம் எடுப்போம். சேமிப்புன்றது என்றைக்குமே முக்கியம். இது உங்களுக்கு செட் தேவை இல்லைன்னா கூட உங்கள் சங்கதிகளுக்கு கண்டிப்பாக சேமிப்புன்றது முக்கியம். நீங்கள் காசு வச்சுருந்தா உங்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் செலவு பண்ணலாம். உங்களை சுற்றி இருக்க நட்பு சமுதாய, அதாவது வந்து நட்பு ரீதியாக, அதாவது நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், பக்கத்து வீட்டில் இருக்க நெய்பர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல சமூகம் சொல்லுவாங்கள்ல, நல்ல சமூகத்தை உருவாக்கும், நல்லதை சொல்லி நல்ல சமூகத்தை உருவாக்குன்ற மாதிரி நல்லதை செய்து நல்ல சமூகத்தை உருவாக்கலாம். நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்ம நல்லபடியாக பாதுகாத்துக்கலாம். அந்த மாதிரி சேமிப்புன்றது நம்ம கண்டிப்பாக பண்ணணும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற காணொலி உங்களுக்கு ரெகுலராக வரும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.